2007 தொடங்கி இந்தியர் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சி அலை இன்றைய வரைக்கும் வந்து அரசாங்கம் இன்றைக்கு மாறுவதற்காக ஏற்பட்ட அன்றைய அலை இன்றை வரைக்கும் நிற்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்களோட வெப்சைட்டில் காட்டிகிட்டு இருக்காங்க சில விஷயங்கள் வந்து, ஆனால் முறையாக வந்து சமுதாயத்திற்கிட்ட சேர்ந்திருக்கான்றது வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்திய சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தோடைய நம்மளுடைய பட்ஜெட்டில் வந்து தனிச்சையாக ஒரு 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 திட்டம்னா அது மித்ரான்றது எல்லாருக்கும் தெரியும். ஏறக்குறைய 100 மில்லியன் ஒதுக்கப்பட்டது. இது 2023லேருந்து நம்ம அந்த அரசாங்கம் எடுத்து, அதாவது 2022 2023லேருந்து பார்க்கும்போது இதோடைய முழு கணக்கு அறிக்கைகள் வந்து சரியான முறையில் இருக்கான்றது வந்து நம்ம கேட்க வேண்டிய தருணத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய வரைக்கும் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் சமுதாயத்தில் வந்துட்டு இருக்கு. எப்படி எவ்வாறு இந்தியர்கள் உருமாற்ற திட்டத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு மித்ரா மூலியமாக இந்த கிளாங் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எனக்காக தெரிவிக்கப்பட்ட இந்த பேக் டு ஸ்கூல் ப்ரோக்ராமே இது வரைக்கும் வந்து எந்த விதமான உதவிகள் வந்து சேரவில்லை. இப்போ மற்ற மற்ற இந்திய தொழில் முனைவர்கள், இந்திய மாணவர்களுடைய கல்விக்காக உதவிகள் இவ்வாறு பார்க்கும்போது வந்து சரியான முறையில் வந்து நமக்கு அறிக்கைகள் வந்து கொடுக்க வேண்டிய கடப்பாடு வந்து இன்றைய மித்ரா நிர்வாகத்திடம் இருக்குது. நிறைய கேள்விகள் இந்த வரைக்கும் மானியங்கள் வெளியாகாதுன்றது வெளியாகலை என்ற சொல்கிறது வார்த்தைகளுக்கு வந்து பிரதமர் கவனிக்க வேண்டும். தயவு செய்து இந்தியர்கள் கொடுக்கின்ற இந்த 100 மில்லியன் 400 பில்லியன் பட்ஜெட்டில் பார்க்கும்போது 0.00001 இவ்வளவு குறைவான ஒரு பட்ஜெட் வந்து இது கொடுக்க வேண்டிய இந்த மானியம் வந்து இந்திய சமுதாயத்துக்காக இந்த அரசாங்கம் இன்றைக்கு இருக்குன்னா அது இந்திய சமுதாயத்தோடைய எழுச்சி. 2007 தொடங்கி இந்தியர் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சி அலை இன்றைய வரைக்கும் வந்து அரசாங்கம் இன்றைக்கு மாறுவதற்காக ஏற்பட்ட அன்றைய அலை இன்றைய வரைக்கும் நிற்கிறாங்க. அதனால் தயவு செய்து இந்தியர்களுடைய இந்த ஒரு சிறு கோரிக்கை இந்த மித்ராவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக்கப்பட வேண்டும். கொடுத்த மானியங்கள் 2023, 24, 25 எவ்வாறு இந்த மானியங்கள் கொடுக்கப்பட்டன, எவ்வாறு இந்த மானியங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, இந்த மாதிரி வந்து கணக்கர் எந்தெந்த இடத்துல கொடுத்தாங்கன்னு சொல்லி. ஏன்னா இது நிறைய முறை வந்து நம்மளும் கேட்டுட்டோம்.
இது வரைக்கும் வந்து அவங்களோட வெப்சைட்டில் காட்டிகிட்டு இருக்காங்க சில விஷயங்கள் வந்து. ஆனால் முறையாக வந்து சமுதாயத்திற்கிட்ட சேர்ந்திருக்கான்றது வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஸோ கடப்பாடு உள்ள அத்தனை பேரும், மித்ரா நிர்வாகமும் சரி, பிரதமர் அலுவலகமும் சரி, இந்த சமுதாயத்துக்காக ஒதுக்கின்ற ரொம்ப சின்ன இந்த நிதியை தயவு செய்து எல்லோரும் புரியும்படி விளக்கம் கொடுங்க. சரிங்களா?